இந்திய கலாச்சாரத்தவே மித்த நாடு ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறதுக்கு ஒரு விஷயம். வெளிநாட்டுக்கார் வராரு நம்ம நாட்டில் வந்துட்டு அப்படியே ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அப்படியே கட்டி பிடிச்சிட்டு கை மேலே கை கோர்த்துட்டு அப்படி போகிறாங்க. நம்மால் பின்னாடி வரார் வராரு அவங்க ஒய்ஃபு அவங்களுக்கு பின்னாடி ஒரு பத்தடி தூரத்தில் வராங்க. அவங்க கேட்குற வெளிநாட்டுக்காரர், என்னங்க உங்கள் ஒய்ஃபு பத்தடி தூரத்துக்கு அங்கிட்டு வராங்க, நீங்கள் இங்கே வாரீங்க, ஓட்டிட மாட்டாங்களா? பத்தடி தூரம் இல்லை, இன்னும் இருபது அடி முப்பது அடி வந்தால் கூட அவள் கடைசி வரைக்கும் என் பின்னாடி தான் வருவான்ற எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் உங்கள் நாட்டில் அப்படி கிடையாது. அப்படி டீ குடிக்க போகக்குள்ளி நீங்கள் கல்யாணம் டைவர்ஸ் வரைக்கும் போயிடும் அந்த பிள்ளை. அப்படி கிடையாதுயா, எங்கள் நாட்டில் அந்த ஒரு கலாச்சாரம். காரணம், கணவன் இறந்த பிறகு அழுகிற பாட்டு வெளிநாட்டுக்கு ஆச்சரியப்படுறா, ஏன் இந்த அம்மா இப்படி தலைவரி கோடத்தால் அழுகுது அப்படின்னு. ஆமாங்க, ஏன் வேறு கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. அது உங்கள் கலாச்சாரங்க. கணவன் இறந்துட்டாருந்தா, சின்ன வயசுல இருந்துட்டாருந்தா கூட வெள்ளச்சீலையை கட்டிட்டு காலம்புற அவர் நினைப்பிலே வாழ்கிற கலாச்சாரம் எங்கள் கலாச்சாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பெண்களை பற்றி நிறையா சொல்கிற விஷயம். எத்தனையோ விஷயங்களை நம்ம நாட்டில் எல்லாம் மதிக்கிறது இந்த ஒரு விஷயத்துக்காக. என்ன காரணம் அப்படின்னா, இன்னும் அப்துல் கலாம் சொல்லுவார், எல்லா விஷயத்திலும் நம்ம முன்னோடியாக ஒழுக்கத்திலையும் கலாச்சாரத்திலையும் இந்தியா முதலிடமாக இருந்தால் கூட புன்னகையில் வந்து கடைசி இடத்துல இருக்க அப்படின்வார் அப்துல் கலாம். நல்லா சரி. காரணம் என்னென்னா, அவ்வளோ பிரச்சனைகள், வறுமை உள்ள நாடுல நம்ம ஒரு நாடு. அந்த மாதிரி நிலைமையில ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிரிப்பு நிகழ்ச்சி கொடுத்து உங்களை சந்தோஷப்படுத்த எங்களுக்கு மகிழ்ச்சி பண்ணுவாங்க. ஒரு ஆஃபீஸில் ஒரு பெரிய வாட்ச் ஒன்று இருந்துச்சு, ரொம்ப காஸ்ட்லியான வால் கிளாக். வர்றேன் பூரா அது அந்த வாட்சை பார்த்து எல்லாம் இவங்கள டைம் வைப்பாங்க, கரெக்டான டைம் தானே ஆ அப்படின்னு வர்றேன் பூரா மணி என்னாச்சு, சரியான டைம் தானே சொல்லி சொல்லி அந்த வாட்ச்மேன் மாண்டு போனார். ஏடா தினமும் நம்மளுக்கு இந்த வேலையாக போயிருது. ரெண்டு மணி வாட்சை கழுத்திட்டு வேற ஒரு சின்ன கிளாக் மாட்டிருந்தார். இது உருப்படியான வாட்ச் என்னங்க, வர்றேன் பூரா பேட்டரியெல்லாம் போட்டுருக்கீங்களே, பேட்டரி ஓடாமையா ஓடும். இப்பயும் பதில் சொல்லி மாள் தூக்கி இது இருக்க தாண்டி நம்மளுக்கு பெரிய தலையெழுத்து தூக்கி கிணத்துக்குள்ளே போட்டார். அடுத்து வந்தவன் எங்கெங்க ஒரு வாட்ச் இருந்துச்சு அதை காணா அப்படின்னு இருக்காங்க. அட பாவி, கலத்தி போட்டு விட மாட்டீங்களா, வரிசையாக வரேன் போகிறான், வாட்ச் என்னாச்சு ஓடலையா, ரிப்பர் இருக்கா? கடைசியில் அந்த வாட்ச்மேனை காணாம், அவன் போயிட்டான். எங்கே வாட்ச்மேனை காணா அப்படின்னு. ஏன்னா அவன் எத்தனை ஒரு பதில் சொல்லிட்டே இருப்பான். நடந்து தொடர்ச்சி அது வாட்டுக்க அந்த ஆஃபீஸில் மாடாக உழைச்ச கடைசியில் உனக்கு என்ன கொடுத்தாங்க, ரெண்டு கிலோ புண்ணாக்கு மட்டும் கொடுத்தாங்க. ஏன்னா மாடா உழைச்சி அதான் தருவாங்க. ஏயா நீ வேற அப்படின்னு. ஏ நல்லா உங்கள் அண்ணனை நல்லா அந்த கம்பெனிக்காக பாட்டு விட்டுறது தானே. கல்யாணத்தன்னைக்கு என்ன கொடுத்தாங்க, ரெண்டே ரெண்டா லீவ் கொடுத்தாங்க, அது தவிர வேற ஒன்றும் கொடுக்கலையா. சினிமாவில் நல்ல புகழ் பெற்றால் கூட சீரியல் இந்த அளவுக்கு ஒரு நடிகை ரொம்ப நாள் புகழ் பெற்றுக்கு என்ன காரணம்னா, எல்லா வீட்டில் நடக்கிற விஷயத்தை அப்படி டிவியில் காட்டுனால எல்லாருக்கும் பிடிச்சி போகுது. எல்லார் வீட்லையும் போராட்டம் சண்டை இருக்கும். சண்டையில் விட சொல்ல முடியுமா? கேட்பாங்க. போய் கேட்டுக்கிறார், எங்கள் அம்மாவை நீ நாயின்னு சொன்னியாமே, அந்த கழுதியதுக்கு நான் நாயின்னு சொல்கிறேன் அப்படின்னு. அது நாயோட நீத்திருக்கலாம், இப்போ ஒன்றை போய் கழுதியை வேற கூட்டு வந்துட்டான், பேச பயமாக இருக்க. அப்புறம் கேட்பாங்க அடிக்கடி பெண்களை கிண்டல் பண்ணுறது, புடவை எடுக்க போனால் அவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு. நான் கேட்டேன் கூட ஒரு அம்மாட்ட, ஏம்மா ஒரு புடவை எடுக்க போனால் ஒரு வருஷம் மூ மாதம் மாத கணக்கெல்லாம் ஆகுது, ஒரு வாரம் ரெண்டு வாரம் மூணு வாரமாக எடுக்கிறீங்க, ஏன் ஒரு புடவையை செலக்ட் பண்ண அவ்வளோ நாள் ஆகுது? புருஷனத்தை ஒழுங்காக செலக்ட் பண்ண முடியல. சரி புடவை வச்சு ஒழுங்காக செலக்ட் பண்ணுவாங்க, நாங்கள் ரொம்ப கவனம் செலுத்துகிறோம் அப்படின்னு. அதுக்கடுத்து என்ன பண்ண முடியும்? அதுக்கடுத்து அர்த்தம் சொல்லுது, புடவைக்கும் புருஷனுக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? தெரியலையே. புடவை வந்து நினச்ச பிறகு நினச்ச பிறகு துவைக்கலாம், புருஷன் நினச்சப்பெல்லாம் துவைக்கலாம், சத்து சத்துன்னு போட்டு ஒரு எத்தி எத்தி விளாண்டுக்கலாம். நிறையா வீட்டில் டிவி சவுண்ட் அதிகமாக இருக்குன்னா வீட்டுக்காரர் அடி வாங்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அப்படி நடக்கும்.
இல்லை, நீங்கள் இப்போ சொன்ன உடனே என் ஃப்ரெண்டு ஒருத்தர், அவர் வந்து ஊர்லேருந்து வந்தார்.
அவர் வந்து வெத்தலை பாக்கு போட ஆரம்பிச்சிட்டாரு. நான் சொன்னேன், உனக்கு வெத்தலை பாக்கு போடுற பழக்கமே இல்லையே, இப்போ கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே வெத்தலை பாக்கு போட ஆரம்பிச்சிட்டியா என்ன? இல்லாட்டி பொண்டாட்டி வாயிலேயே குத்துறா, அந்த ரத்தம் வர்றது தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் வெத்தலை பாக்கு போடுற மாதிரி.
எல்லாத்தையும் அதில் கற்றுக்கிட்டனால இப்போ இன்னைக்கு டிவி வாங்கிட்டு வந்துட்டு பார்த்துருக்காரு. என்ன டிவி புள்ளி புள்ளியாக தெரியுது அப்படின்னு. டிவியை மாற்றிட்டு வேறு ரிப்பர் பார்த்துட்டு கொண்டு வந்தார். மறுபடியும் போட்டு பார்க்குறாரு, புள்ளி புள்ளியாக தெரியுதே அப்படின்னு. சரி டிவியை மொத்தமாக விற்றுட்டு வேறு எல்சிடியை வாங்கி பெருசாக போட்டிருந்தார். அப்போ என்னங்க புள்ளி புள்ளியாக தெரியுது அப்படின்னா விசாரிச்சு பார்த்தா அந்த ஆள் கொசு வலைக்குள்ள இருந்தே டிவியை பார்த்துட்டு இருக்கான். முதல்ல வெளியே வாடா அப்படின்னு சொல்லி அப்புறம் அப்படி எவ்வளோ புதுசு புதுசாக விஷயம் வந்தாலும் அவன் கொசு வலைக்குள்ளே உட்காந்துருக்க மாதிரி எதுவும் எப்படி இருந்தாலும் டாக்டர் போய் சொல்கிறார், என்னங்க என் மனைவி சீரியலை பார்த்து அழுகிறா அப்படின்னு. அது இயல்பு தானுங்க. இல்லைங்க சீரியல் பல்பை பார்த்து அழுகிறா அப்படின்னு. அந்த அளவுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா நல்ல சீரியலுக்காக மக்கள் எப்பவுமே மக்கள் தமிழ் மக்களை ஏமாத்திர முடியாது, நல்ல விஷயத்தை ஏற்றுக்குருவாங்க. அதில் கா சார்ந்த முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சூரியனை பார்த்து டைம் சொல்லுவாங்க. இப்போ சீரியலை பார்த்தே டைம் போடுறாங்க. ஒன்பது மணி கோலங்கள் டைம், கோலங்கள் போடுறாங்களா இப்போ ஒன்பது மணி அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு ரசிக்கக்கூடிய விஷயம். அன்னைக்கு ஒரு ஆள் நைட்டு ஒன்பது மணிக்கு டிவியில் தண்ணியை தெளிச்சிருச்சு ஒரு அம்மா. என்னான்டா கோலங்கள் போட போகிறாங்களாம். வாசலில் தெளிப்பாங்க, அது ரைட்டு, டிவியில் கோலங்கள் போடுறதுக்கு தெளிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சின்ன திரையில் ஒரு நிகழ்ச்சி இந்த அளவுக்கு வெற்றி அடையுன்றதுக்கு காரணம். இன்னும் நிறையா விஷயம் சொல்கிறது அந்த சீரியல் அவங்க என்னென்ன படுறாங்கன்றலாம். காரணம் ஆம்பளைகளுக்கு வந்து இந்த மாதிரி விஷயம் வந்த பின்னாடி சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. எப்பயுமே அவங்க சீரியல் பார்த்துக்கிட்டா எப்பயாவது இடைவெளியில் இந்நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குவோர் அப்படின்னு ஒரு தோசை கிடைக்கும். அடுத்த தோசை வரைக்கும் இன்னொரு விளம்பரத்தை காத்துக்கிட்டே உட்காந்துருப்பார். அப்படி இன்னொரு அம்மா எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அம்மா ஃபுல்லாக டிவியை பார்த்துக்கிட்டே ஒரு தோசை சுட்டுச்சு. முகம் ஃபுல்லாக டிவியில் இருக்குது, கை மட்டும் இந்த பக்கம் அப்படி மாவு ஊற்றுச்சு, தோசையை பிரட்டி போட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே வந்து அவர் தட்டில் சொத்துன்னு போட்டுச்சு. அவர் பார்க்குறாரு, அப்படி ஒரு கலர் கருப்பு, அகில உலக இந்தியாவிலும் பார்த்துருக்க முடியாது. என்னடி தோசை இப்படி கருப்பாக இருக்கு அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா அந்த அம்மா தோசைகளை திருப்பி வச்சு அதில் மாவு ஊற்றிருந்துருக்கு. ஃபுல்லாக இங்கே பார்த்துக்கிட்டே இருந்தனால அந்த அளவுக்கு. இன்னொன்று அவங்க நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனை வந்திருப்பாங்க. அது இன்னைக்கு வேணும். ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொருத்தர் வீடு கட்டணும்னு சொல்லி குழப்பி விட்டு போயிட உண்டு. நிறையா இடத்துல பார்க்க சொல்லுவாங்க, வீடு அப்படியே கண்ணில் வச்சுக்கிற மாதிரி இருக்கணுங்க, கண்ணில் ஒத்தி வச்சுக்கிற மாதிரி இருக்கணும். ஐயா மண்ணில் வச்சுக்கிற மாதிரி தான் நான் வீடு கட்டுற பார்த்துருக்கேன், இது என்ன கண்ணில் வச்சுக்கிற மாதிரி எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா. அப்புறம் சொல்லுவாங்க வீடு இந்த மாதிரி நிலைமை மாறி போச்சு சொல்லி வாடகை வீடுக்கு போனாலும் இன்னைக்கு வாடகை வீடு தேடி போகிறோம் குழம்பையாக தான் ஆகிப்போச்சு. புதுமண தம்பதியர்கள் வந்தோன்னு சொல்கிறார், நீங்கள் புதுமண தம்பதியர்களாக இருக்கீங்க, ஆ எனக்கு தெரியாது, மாசமானா ரெண்டாயிரம் ரூபா வாடகை கொடுத்துடணும். அது வாட்டி ஏழு மாதம் ஆச்சு, அவங்க வாடகையே தரல. என்னய்யா மாசமானா ரெண்டாயிரம் கொடுக்கணும்னு சொன்னேன். ஆமாம் மாசமான தானே, என் ஒய்ஃபுன்னா மாசம் ஆளே இல்லை அப்படின்னு இருக்கே. அவன் அவன் மாதம் மாதம் ஆனால் வாடகை கொடுறான்னா அவன் அங்கே பாரு எப்படி பாயிண்ட்டை பிடிச்சிருக்கான்னு அவன் நினச்சி பார்க்கல. ஏய்யா என்னையா நீ மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வீடை மாற்றிக்கிட்டே இருக்க, வீட்டுக்காரத்தையே மாற்ற முடியல, வீடை வாச்சி மாத்துறேன்டா, ஏன்டா என்னை சும்மா இருக்க விடுங்கடா.
அப்படி அந்த குழப்பமா இருந்தாலும் இப்போ அதுலேயும் சிக்கலாக போச்சு. அவங்க ஆஃபீஸுக்கு போய் அந்த ஆஃபீஸில் படுற விஷயத்தெல்லாம் நெசத்தில் மாதிரியே பார்க்குறாங்க எங்கள் வீட்டை பக்கம்லாம். அது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா கிராமத்து பகுதியெல்லாம் அவ்வளோ தத்துரூபமாக பார்க்குறேன்னா ஆஃபீஸில் ஒரு போய் வரவங்களையும் பெண்கள் என்னென்ன பாடுபடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதுலேயும் பஸ்ஸிலலாம் சில பெண்கள் போயிட்டு போயிருக்கு. இப்படி ஒருத்தன் கையை கம்பியில் பிடிச்சிருந்தான் கை வண்டி அப்படி சேர்க்காருன்னா பட்டுன்னு அந்த பிள்ளை இடுப்பில் பட்டுருச்சு கை. டிவியில் வர்ற மாதிரியே சொல்லியிருக்கேன், இடையில் ஏற்பட்ட தடங்களுக்கு வருந்துகிறோம். அந்த பிள்ளை செருப்பை கழட்டி அடுத்த நிகழ்ச்சி சற்று நிமிடத்தில் தொடங்கும் அப்படின்னு இருக்கு. கையெடுத்து கும்பிட்டான். ஏன்னா அந்த பிள்ளையும் டிவி பார்த்துருங்களா, சும்மா லேசில் விடுமா? அலுவலகத்தில் போயிட்டோம்னா நடக்கும் பாருங்களேன். யார்ட்டையாவது இப்போ அவர் போகணும்னு கேட்டார், எப்போ ஆஃபீஸில் உங்கள் வீட்டுக்காரர் வேலை பார்க்குறாரு, சம்பளம் எவ்வளவு? தோராயமாக ஏழாயிரம் ரூபா, அதில் சாராயமாக ஐயாயிரம் ரூபா அழிச்சிருவேன். ஆ நான் இப்போ என்னத்தை செய்கிறது? பூரா இப்படியே குடிக்கிறாரு, நல்லாவா இருக்குது? நான் ஒரு நாள் கூட சாப்பிட்டு பார்க்கல, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லி. அந்த நல்லாவா இருக்குன்னு கேட்டது கொஞ்சம் கூட வச்ச மிச்சம் வைக்கலையா? பூராமே அவனே குடிக்கிறான், எனக்கு எங்கே மிச்சம் வைக்கிறான்? ரூபாயை மிச்சம் வைக்கிறான்னா சாராயத்தை வைப்பாங்க. ஆஃபீஸில் என்னன்னு சொல்லி டெக்னிக்கலாக கேட்பாங்க. கேட்டிருக்கான், ஒரு மூவாயிரம் ரூபா கொடுங்க, எப்போ தருவீங்க? போனஸ் வாங்கணும்னு தரேன். போனஸ் எப்போ வரும்? சம்பளம் வந்தோன்னு வரும். சரியா, சம்பளம் எப்போ வரும்? வேலை கிடச்சோன்னா சம்பளம் தான். வேலை கிடச்சோன்னியா? வேலை எப்பயா கிடைக்கும்? டிகிரி முடிச்சோன்னே அரியர்ஸை முடிச்சோன்னா தான். அரியர்ஸ் என்ன முடிக்கலையா? அரியர் எப்போ முடிப்பா? காலேஜில் சேர்ந்தோன்னு தான். இல்லை நீ இடம் நினச்சிருக்கேன்னு செருப்பை கழுத்தி சத்து சத்துன்னு அடிச்சிட்டான் பாரு. முதல்ல அவன் அதை கேட்காம போனஸ்லேருந்து போயிருக்கானே என் மனுஷன், இன்னும் போனால் ஒன்றாவது வரைக்கும் போயிடுவான் போல. அதனால் அன்னை தெரசா போய் சொல்லுவாங்க, தெரசா நீ கருவுற்று இருந்தால் ஒரு குழந்தைக்குத்தான் தாயாக இருந்திருப்பாய், கருணையுற்றதால் தான் இந்தியாவில் எல்லா குழந்தைகளுக்கும் தாயாக இருக்கிறாய் அப்படின்வாங்க. அது மாதிரி பெண்களுக்கு நிறையா விஷயம், பெண்கள் வந்தாலும் அவங்க தொடர்பாக சொல்லிட்டு தேன்னா இனிக்க வேணும், மீன்னா நீந்த வேணும், மலர்னா மணக்க வேணும், மனுஷனா சிரிக்க வேணும் அப்படின்வாங்க. அவன் தான் மனுஷன் அப்படின்றதுக்காக மீண்டும் ஒரு நன்றியை சொல்லிட்டு உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Well done, well done Muthu.
Mother Teresa பற்றி நீங்கள் சொன்னீங்க, ஸ்பெஷல் நம்மள இந்தியன் கலாச்சாரத்தை பற்றி சொன்னீங்க. ஆஹ் நல்லா இருந்தது. அதெல்லாம் கேட்கும்போது பெருமையாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பேசும்போது it is ரொம்ப கிரேட்டான ஒரு விஷயங்கள். ஆஹ் சிரிக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் தான் பேசுகிற மேடை தானே இது. பட் இந்த மாதிரி ஒரு நல்ல கருத்துகள், நல்ல விஷயங்கள் பேசும்போது அதை மனசை தொடுற மாதிரி இருந்தது.
ரொம்ப நன்றிங்க மேடம். நன்றி, நன்றிங்க சார்.